So அந்த முதல் பத்திரிக்கை யார் கொடுக்க போறோம் அப்படின்றது தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லலாம்னு வந்தோம். என்னன்னு கூப்பிட்ட எங்க அக்காவை எம்மா தலை சுத்து.
அண்ணி வீட்டுக்கு. யாருக்காவது பர்த்டேனா பெரிய கேக் கூட வாங்கிட்டு வந்து மொத்த கேக்கையும் அவங்களே ஃபினிஷ் பண்ணிடுவாங்க. அது வேற விஷயம்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
ஹாப்பி ஆனிவர்சரி மாமா உங்களுக்கும் அனு உனக்கும். இந்த மாமா எதுவும் பேச மாட்டேங்குது.
இன்னைக்கு என்ன நாள் ஞாபகம் இருக்குல்ல? வாங்க.
என்னது இது இன்விடேஷன்?
என் மருமகளுக்கு சீமந்த பத்திரிகை.
பொண்ணு வீட்டுக்காரங்களா ரெடியா இருக்காங்க.
அவங்களுக்கு தான் நிறைய ஃபேன்ஸ் அம்மோ.
போரும் போரும் அவளுக்கு நிறைய சாப்பிடுவோம்.
அம்மா, நான் சாப்பிடவே இல்லம்மா.
அப்படியா?
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு தெரியுதா உனக்கு?
இல்ல இல்ல, என்னோட குழந்தைக்காக.
என்ன பெரிய பத்து மாசம் கஷ்டப்பட்டு யார் கஷ்டப்படுறது, யார் பேர் வாக்குறது?
சரியா சாப்பிடாம குழந்தை ரொம்ப வத்தி போயிட்டா தான் அம்மா பிரியாணி கொடுக்குறாங்க.
அனைவருக்கும் வணக்கம். GK Vlogs நேயர்கள் எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும். ஸோ நீங்க வந்து ஆசைப்பட்ட மாதிரி எங்க பிரெக்னன்சி, அதாவது தங்கத்தோட பிரெக்னன்சி பீரியட் வந்து நீங்க ஒன்று ஒன்றா பார்த்துட்டே வந்துட்டே இருந்திருப்பீங்க. ஸோ இப்போ நாங்க ஆரம்பிக்க போற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா
வளகாப்பு. ஆக்சுவலி எல்லாரும் ஃபிஃப்த் மந்த் செவன்த் மந்த் பண்ணதை பார்த்துட்டு எங்களை நிறைய பேர் ஏன் பெருசா பண்ணலையா, வீட்லயே பண்றீங்க வீட்லயே பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. பட் ஆனா அது வந்து வளகாப்பு அப்படின்னு சொல்ல முடியாது. அது ஃபிஃப்த் மந்த் செவன்த் மந்த் பண்ணது வந்து வீட்டில் வழக்கம்னால அது பண்ணோம். இப்போ நைன்த் மந்த் தான் ப்ராப்பராக ஒரு வளகாப்பு பண்ண போகிறோம். ரிலேட்டிவ்ஸ், எங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு அதுக்கு நாங்கள் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கோம்.
பெருசா பண்ண போறோம். ஸோ அந்த பெருசா பண்ண போற விஷயத்துக்கு முதல் இதுவா வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பத்திரிக்கையை நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கணும். ஸோ நம்ம வீட்டில் எங்க அக்கா தான் எங்களுக்கு எப்பவுமே ஃபர்ஸ்ட். ஸோ அவங்க வீட்டுக்கு மாமா அக்கா இருக்கிற அந்த இடத்துக்கு போயிட்டு ஃபர்ஸ்ட் பத்திரிக்கையை அவங்களுக்கு கொடுக்க போறோம்.
கொடுக்க போறோம்.
அதுக்கப்புறம் தான் எல்லாருக்கும் கொடுக்க போறோம். அது வழக்கமான விஷயம் தான். ஸோ அந்த முதல் பத்திரிக்கை யார் கொடுக்க போறோம் அப்படின்றது தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லலாம்னு வந்தோம். ஸோ எங்க அக்காவுக்கு தான்
ஸ்பெஷலா ஃபர்ஸ்ட் பத்திரிக்கையா
என் மச்சானுக்கு வந்து எல்லாம் டெம்ப்ளேட்லாம் அனுப்பிச்சு ஓகே பண்ணியாச்சு. ஸோ மச்சான் தான் ஃபர்ஸ்ட் பார்த்தாரு. இருந்தாலும் அக்கா வீட்டுக்கு முறைப்படி ஃபர்ஸ்ட் போய் கொடுக்கணும் இல்லையா? ஸோ அதனால நாங்க வந்து பாத்தீங்கன்னா இதை எடுத்து போய் கொடுக்க போறோம்.
என்னோட அண்ணி வீட்டுக்கு வந்து நாங்க அதையும் தாண்டி இன்னைக்கு அவங்களுக்கு வந்து வெட்டிங் ஆனிவர்சரி. அதுதான் வந்து அண்ணி வீட்டுக்கு.
என்னன்னு கூப்பிட்ட எங்க அக்காவை எம்மா தலை சுத்து நடிக்கிறா.
அண்ணி அண்ணி அண்ணி.
இந்த மாதிரிலாம் கூப்பிடவே மாட்டா.
நான் வந்து அக்கா அக்கான்னு கூப்பிட்டே பழகிட்டேன். பட் பேசிக்கா அண்ணின்னு தான் கூப்பிடணும் கரெக்டா.
ஆமா ஆமா.
பட் ஆனா நான் அக்கானே கூப்பிட்டுட்டேன்.
ம்
அதனால அதை மாத்த முடியல. ஒருத்தவங்க பயங்கரமா ரெடி ஆயிட்டு இருக்காங்க, இப்ப வருவாங்க பாருங்க.
ஹலோ, வாங்க வாங்க.
அவங்க தான் ஸ்பெஷல் என்ட்ரி. நெக்ஸ்ட் vlogல சந்திக்கலாம்னு சொன்னாங்க பாருங்க, வந்துட்டாங்க அடுத்த vlogல.
வணக்கம் வணக்கம்.
ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் பத்திரிக்கை கொடுக்க போறோம். அதுவும் இல்லாம இன்னைக்கு அவங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான டே, அவங்களோட வெட்டிங் ஆனிவர்சரி. கரெக்டா?
ஸோ அந்த வெட்டிங் ஆனிவர்சரிக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு சர்ப்ரைஸ் கேக் வாங்கி கட் பண்ண போகிறோம். ஸோ அது அவங்களுக்கு தெரியாது நாங்கள் கேக் கட்டிங்லாம் பண்ண போகிறோன்னு. வெறும் பத்திரிகை கொடுக்க தான் வர போகிறோம் அப்படின்னு அவங்க நினச்சிட்டு இருப்பாங்க. ஸோ ஒரு பெரிய
இங்க யாருக்கு பர்த்டேனாலும் ஃபர்ஸ்ட் கேக் வாங்கிட்டு வரது அவங்க தான். என்ன வாங்கிட்டு வராங்களோ இல்லையோ, இங்க யாருக்காவது பர்த்டேனா ஒரு பெரிய கேக்கோட வாங்கிட்டு வந்து மொத்த கேக்கையும் அவங்களே ஃபினிஷ் பண்ணிடுவாங்க. அது வேற விஷயம்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
பட் ஸ்டில் இன்னைக்கு வந்து நாங்க அவங்களுக்கு கேக் வாங்கிட்டு போய் சர்ப்ரைஸ் பண்ண போறோம்.
அவங்களுக்கு பிடிச்ச கேக்கை தான் வாங்கிட்டு வந்திருக்கிறோம், சாக்கோ வேலி. ஸோ அதை எடுத்துகிட்டு போய் அவங்க கிட்ட கொடுத்து கேக் கட்டிங்லாம் பண்ணலாம். எங்கள் நைனா வேறு ரெடியாக வெளில நிற்கிறாரு, அவரை கூப்பிட்டு போயிடலாம். ஓகே,
அவங்க வீட்டுல என்ன அட்ராசிட்டி நடக்குதுன்னு பாக்கலாம்.
பாய்.
Happy anniversary மாமா உங்களுக்கும் அனு உனக்கும்.
Thank you.
ஓகேவா? எத்தனாவது இயர்?
Twentieth year.
இருபதாவது வருஷம். இந்த மாமா எதுவும் பேச முடியாது.
இன்னைக்கு என்ன நாள் ஞாபகம் இருக்குல்ல? வாங்கப்பா.
புதக்குழியில விழுந்த நாள். புதக்குழியா? அதான்டா கல்யாணம் ஆன நாள்.
நான் பேசுற இதுல இல்ல அப்படின்றது.
என்னது இது இன்விடேஷன்?
என் மருமகளுக்கு சீமந்த பத்திரிகை முதல் முதல் பொண்ணு வீட்டுக்கு கொடுக்கணும், மாப்பிள்ளைக்கு கொடுக்கணுன்றதுக்காக வந்திருக்கிறோம்.
நன்றி நன்றி
அண்ணே. இந்தாங்க அண்ணே, எல்லா குடும்பத்தோட வந்துருங்க அண்ணே. ஆ போரும் போரும் அவளுக்கு நிறைய சாப்பிட்டோம்.
நான் சாப்பிடவே இல்லைம்மா.
அப்படியா?
தனியா ஒண்ணு சாப்பிட்டுக்கிறேம்மா. அப்புறம் நீங்க இதை குடிச்சு நான் சாப்பிட்டேன்னு சொல்லுவேன்.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு தெரியுதா உனக்கு?
இல்ல, மூணு மாசத்துக்கு அப்புறம் இந்த கேக்கை பார்க்கும்போது ஏ அமிர்தம் மாதிரி இருக்கு. முதல்ல இந்த கேக்கை டெய்லி சாப்பிட்டேன், அப்புறம் வாரம் வாரம் சாப்பிட்டேன். இப்ப மூணு மாசம் நாலு மாசத்துக்கு ஒரு வாட்டி சாப்பிடுற மாதிரி. இல்ல என்னோட குழந்தைக்காக தான். முதல்ல உனக்காக நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணேன், இப்ப என் குழந்தைக்காக நிறைய.
என்ன என்ன பெரிய பத்து மாசம் கஷ்டப்பட்டு அழகாப்புங்கிற பேர்ல வளையல் போடுறது, புது புடவையா வாங்கி சுத்திக்கிறது, கண்ணதுகள் எல்லாம் குலைச்சு குலைச்சு உருண்டை கட்டியா உள்ள இறக்கி லோனை யார் கஷ்டப்படுறது, யார் பேர் வாக்குறது?
நீ ஏன் கொஞ்சம் கொஞ்சமா சாக்ரிஃபைஸ் பண்ற? உனக்கு காரணம் பண்றது நான் மொத்தமா என்ன சாக்ரிஃபைஸ் என்ன மாமி சொல்றீங்க?
என்னன்னே தெரியாதானே உங்களுக்கு கரெக்ட்.
பொண்ணு வீட்டுக்காரங்களா ரெடியா இருக்காங்க.
அவங்களுக்கு தான் நிறைய ஃபேன்ஸ் அம்மோ.
அப்படியா?
ஆமா ஆமா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேக்குறாங்க. ஆமா, கார்த்தி ப்ரோவோட தங்கச்சி மாதிரி இருக்காங்களே, அவங்க அக்கா மாதிரி இல்லையே அப்படின்னு.
இது அவங்க சொன்ன மாதிரி தெரியலையே.
உண்மையாமோ?
ஏதோ நீயா சொல்ற மாதிரி.
கார்த்தி ப்ரோவோட சிஸ்டர் வந்து தங்கச்சி மாதிரி இருக்காங்க, அவங்க அக்கா மாதிரியே இல்ல. அவங்க ஸ்கின் அப்படியே பல பல பலன்னு இருக்கு அப்படின்னு வேற சொன்னாங்க.
பரவாயில்ல.
இல்ல இல்ல வேணாம் பரவாயில்ல. பத்தியாமோ எப்படி எப்படி எல்லாம் கேக் வாங்க வேண்டியதா இருக்கு பாரு. யூஸ்வலி டக்குன்னு கேட்டுருவேன், நீங்க என்னமோ கேட்கவே வர மாட்டேங்குது.
சரியா சாப்பிடாம குழந்தை ரொம்ப வத்தி போயிட்டா தான் அம்மா பிரியாணி குடுக்குறாங்க.
ஏதாவது ஆசை நீ சமைச்சு கொடுத்தியா?
நாங்க குக் வச்சிருக்கோம்.
கரெக்டா தட்டை காலி பண்ணதுக்கு அப்புறம் எடுத்து நான் நிறைய சாப்பிட்டேன்னு எல்லாரும் நினைக்க மாட்டாங்க.
இல்ல நீ எவ்வளவு சாப்பிட்டேன்னு யாரும் கண்ணு வச்சிருக்க கூடாது. அதை சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் எடுக்க.
வெறும் தட்டு. நான் தான் சொல்லி கொடுத்தேன் என்னோட அண்ணிக்கு ஆக்சுவலி.
ஓ
இல்ல கொஞ்சம் டைஜஷனுக்கு நல்லா இருக்குமா ரசம் சாதம்.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஓகே
சாப்பிடுமா?
நான் தான் முடிஞ்சிச்சுமா.
ஓகேம்மா, ஆஃப் பண்ணிக்கலாமா?
நன்றி, வணக்கம்.
I very happy.